நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்னென்னு சொன்னால் மலங்கழிச்சல் சம்மந்தமாக. நாங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து அன்றாடம் வந்து காலையில் எழும்பின உடனே வந்து இந்த மலம் கழிக்கிற விஷயத்தை வந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கோம். ஸோ மலம் கழிக்கிறதுன்னு சொல்கிறது வந்து நாங்கள் சாப்பிட்ட சாப்பாடுகள் வந்து சமிபாடு அடைஞ்சு வந்து எங்களோட குதத்தினூடாக வந்து மலம் வந்து வெளியேறதை நாங்கள் சொல்கிறது. அப்போ ஒருத்தருக்கு வந்து இந்த மலத்தோட வந்து ரத்தம் போகலாமா அப்படின்னு கேட்டால் போகலாம். சில சில நோய் நிலைமைகளால் வந்து இது நடக்கலாம். ரத்தம் வந்து சிவப்பு கலர் எல்லாருக்கும் தெரிஞ்சது அது. அப்போ மலத்தோட வந்து ரத்தம் வந்து போகிற நேரம் வந்து சிவப்பாக போச்சுன்னு சொன்னால் இது ரத்தம்னு சொல்லி அவங்களுக்கு உடனே கண்டுபிடிச்சிடலாம். எங்களோட உணவு சமிபாட்டு தொகுதியில் வந்து கீழ்ப்பகுதி, அதாவது இந்த மூலத்துக்கு மேலே உள்ள அந்த குடல் பகுதி, அந்த பகுதிகளில் இருந்து வந்து ரத்தம் வந்து ஏதாவது நோய் காரணிகளால் வந்து வெளியாகிச்சுன்னு சொன்னால் அது வந்து சிவப்பாகவே வெளியாகும். உதாரணமாக ஒருத்தருக்கு வந்து பைல்ஸ், அதாவது மூல வியாதின்னு சொல்லுவோம் நாங்கள், அல்லது வந்து மலம் கழிக்கிற அந்த பிரதேசங்களில் வர கீறல்கள், அதில் வர சில கண்டிஷன்கள் ஃபிஷர்னு சொல்லி சொல்லுவோம் நாங்கள். அடுத்தது வந்து மலம் வந்து கடும் இறுக்கமாக சில ஆட்களுக்கு போச்சுன்னு சொன்னால் அந்த காயத்தை ஏற்படுத்தி கொண்டு வெளியாகும். அந்த நேரம் வந்து ரத்தம் வெளியாகலாம். அப்போ அதெல்லாம் வந்து சிவப்பு கலரில் வரும். ஒருத்தருக்கு வந்து இலகுவாக வந்து ரத்தம் வந்து சிவப்பாக இருக்கிறதால வந்து கண்டுபிடிச்சிடலாம் ரத்தம் போகுதுன்னு சொல்லி. ஆனால் சிலவங்களுக்கு மலத்தில் வந்து ரத்தம் போகும், ஆனால் அவங்களுக்கு கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னு சொன்னால் அது சிவப்பு கலராக போகாது. ஏன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து அந்த மலத்தில் இருக்கிற அந்த ரத்தத்தில் கலர் வந்து கருப்பாக இருக்கும். அது ஏன்னு கேட்டிங்கன்னா எங்களோட உணவு சமிபாட்டு தொகுதியில் வந்து உணவை கடத்தி கொண்டு சொல்கிற இந்த உணவு குழாய் இருக்குது, அதாவது ஈசோஃபகஸ்ன்னு சொல்லுவோம் நாங்கள். அதில் கீழே வந்து இரைப்பை இருக்குது. இரைப்பையில் இருந்தால் சிறுகுடல், அதுக்கு பிறகு வந்து பெருங்குடல் ஆரம்பித்து போகும். அப்போ இந்த மேல் பகுதிகளில் ஏதாவது ஒரு இடங்கள்ல இருந்து ரத்தம் லீக் ஆகிச்சுன்னு சொன்னால், ரத்தம் கசிவு ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால், உதாரணமாக வந்து இரைப்பைக்குள்ளே இருந்து அல்லது சிறுகுடலில் ஏதாவது பகுதிகளில் இருந்து வெளியாகிச்சுன்னு சொன்னால் ரத்தம் அது வந்து மலத்தோடு சேர்ந்து மலம் வெளியாகிற நேரம் வந்து அது வந்து சிவப்பு கலராக வராது, அது வந்து கருப்பு கலராக தான் வரும். இப்போ யார் ஒருத்தருக்கு வந்து மலம் வந்து கருப்பாக போகுதோ, அடுத்தது வந்து அப்படி மலத்தோட ரத்தம் கலந்து போகிற நேரம் வந்து அந்த மலம் வந்து கடுமையான ஒரு துர்நாற்றத்தை வந்து ஏற்படுத்தும். இப்போ நார்மலாக வந்து மலம்னு சொல்கிறது வந்து ஒரு துர்நாற்றம் உடையதுதான். ஆனால் இந்த துர்நாற்றம் வந்து மிகவும் கடுமையாக இருக்கும். நார்மலாக அந்த துர்நாற்றத்தை விட ஒரு 4-5 மடங்கு கூடுதலான துர்நாற்றம் உடையதாக இருக்கும், கருப்பு கலராக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு விடயங்களையும் நீங்கள் மலத்தில் அவதானிச்சிங்கன்னு சொன்னால் கட்டாயம் வந்து உங்களோட குடும்ப வைத்தியர் அல்லது ஒரு வைத்தியரை வந்து நீங்கள் கட்டாயம் சந்திக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் இது ஒரு பாரதூரமான விடயமாக இருக்கும். இதை வந்து மேலதிகமான சில பரிசோதனை செய்து உறுதிப்படுத்தி அதுக்குரிய மருந்துகளை சிகிச்சைகளை வந்து உடனடியாக தொடங்க வேண்டும். சில நேரங்களில் வந்து சில சாப்பாடுகள் சாப்பிட்றதால வந்து எங்களுக்கு வழமையாக போயிட்டு இருக்கிற மஞ்சள் கலரில் போயிட்டு இருக்கிறது வந்து நார்மலாக ஒரு தரம் வந்து கருப்பாக ஒரு கருப்புடன் சேர்ந்து லேசான ஒரு கலராக போகலாம். ஆனால் அது வந்து எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஸ்மெல் அந்த அந்த துர்நாற்றத்தில் வந்து எந்த ஒரு வித்தியாசமும் ஏற்படாது. உதாரணமாக சாக்லேட் கூடுதலாக சாப்பிட்டா அல்லது கிரேப்ஸ் போன்ற அந்த கருப்பு தோலோட சேர்ந்து ஏதாவது பழங்கள் சாப்பிட்டா, சிலவங்களுக்கு வந்து இந்த இரும்பு சத்து டேப்லெட் குளிசைகள் இருக்குது, அந்த குளிசைகள் பாவிச்சாலும் வந்து சில நேரம் வந்து கருப்பாக போயிருக்கும். ஆனால் துர்நாற்றம், கடுமையான துர்நாற்றம் வராது.